ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் எனது பணிவான வணக்கம். இன்று நம் காண இருக்கும் ராசி பலன், அதாவது சனி பகவான் வக்ர நிலை வருகிறது. அந்த வக்ர பயிற்சி மேசம் முதல் மீனம் வரை எப்படி இருக்கும்னு நம்ம நண்பர் ஒருத்தர் வந்து ஒரு ஜோதிடர் ரொம்ப அருமையாக சொல்லியிருக்காரு. அதாவது எந்த ராசிக்கு பாதகம் சாதகம், யாருக்கு பண மழை பொழிய போகுது, யாருக்கெல்லாம் வந்து அதிர்ஷ்டத்தை அள்ளி தரப்போகிறாரு இந்த சனி பகவான் அப்படிங்கிறத ரொம்ப அருமையாக சொல்லியிருக்காரு. ஸோ எல்லாருக்கும் வந்து இந்த வீடியோ வந்து ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும். எல்லாரும் அந்த ராசி சம்மந்தப்பட்டதை தான் வந்து எல்லாருமே வீடியோவாக போடுவாங்க. நம்ம வந்து இந்த மாதிரி ஒரு வித்தியாசமாக வந்து உங்களுக்கு இருக்கட்டுமேன்னு சொல்லி தான் கோயிலோட நம்ம சென்னை கபாலீஸ்வரர் கோயிலோடைய வீடியோவை உங்களுக்காக நான் கொடுத்துருக்கேன். மறக்காமல் எல்லோரும் சப்ஸ்கிரைப் பண்ணி நம்ம சேனலை பாருங்கள். இந்த ராசி பலன் உங்களுக்கு ரொம்ப அருமையாக இருக்கும் நான் நம்புகிறேன்.
மேஷ ராசி பரணி நட்சத்திரம். இந்த ரா இந்த ராசி நட்சத்திரத்துக்கு தற்போதைய காலகட்டங்களில் இன்னைக்கு சனி வக்ர பயிற்சிக்கு அப்புறம் என்ன நடக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு கரெக்டாக பதினொன்னில் இருந்த சனி பகவான் கரெக்டாக ஒரு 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 முப்பது டிகிரி பின்னாடி வரார் அப்படின்னு கூட எடுத்துக்கலாம். அப்படின்னு எடுத்துக்கிற இந்த டைமில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அனுகூலமான விஷயங்கள் தான் நடக்கும். எதுவும் வந்து வக்ரம்ன்றதுனால உங்களுக்கு வக்ரமான விஷயங்கள் எதுவும் நடக்கிறதுக்கு வாய்ப்பு கிடையாது. நீங்கள் எடுக்கிற முயற்சிக்கு கண்டிப்பாக அறுபதுலேருந்து எழுபது சதவீதம் வந்து நன்மை தான். நீங்கள் எதை நோக்கி முயற்சி எடுக்கிறீங்களோ அது வித அது அதில் ஒரு இதுதான். பதினொன்றில் இருக்கிற சனி வந்து உங்களுக்கு லாபத்தை மட்டும்தான் தரும். ரெண்டாவது உங்களுக்கு குரு ரெண்டில் சாதகமாக இருக்குது. அதுக்கேற்ற மாதிரி ராகு வந்து உங்களுக்கு பன்னெண்டில் மறைஞ்சிருக்கிறது, கேது வந்து ஆறில் இருக்கிறது. இது எல்லாமே சாதகமான விஷயங்கள் தான். சனியை பொறுத்த வரைக்கும் இப்போ உங்களுக்கு ஏற்படக்கூடிய விஷயங்கள் என்னென்னலாம் நடக்கும்னா, உங்களுக்கு ஏதாவது வீடு கட்டுற பிரச்சனையில் இருந்ததுன்னா அந்த வீடு கட்டுற பிரச்சனையெல்லாம் சுமூகத்துக்கு முடியும். கோர்ட்டு கேஸு அலைச்சல் வேறு ஏதாவது பிரச்சனை இருந்ததுன்னா அது எல்லாமே உங்களுக்கு சாதகமாக முடியும். உங்களுக்கு வேறு ஏதாவது சொ சொந்தம் அந்த வேலை இந்த மாதிரி பிரச்சனைகளில் ஏதாவது இருந்ததுன்னா அந்த பிரச்சனைகள் எல்லாமே உங்களுக்கு சாதகமாகவே முடியும். இது ஒரு விதமான விஷயம். உடல் நலத்தில், இந்த வக்ரத்து நலத்தில் உடல் நலத்தில் ஏதாவது ஒரு பிரச்சனை ஏற்படும். மூத்த சகோதரர்கள், அதே இளைய சகோதரர்களில் நம்மளை விட அண்ணன், நமக்கு முன்னாடி இருக்கிற அண்ணனோ அக்காவோ இவங்கக்கிட்ட பேசும்போது மட்டும் கொஞ்சம் வார்த்தையில் கவனமாக பேசணும். அது ஒரு விஷயம் இருக்குது. அதே மாதிரி மற்ற யாருக்கிட்டையாவது இந்த ஃப்ரெண்ட்ஷிப்பு, இந்த பார்ட்னர்ஷிப் இதில் இதில் இருக்கிறவங்க வார்த்தைகளை ரொம்ப கவனமாக பேசணும். எந்த ஒரு விஷயத்துலையும் தேவையில்லாத கையெழுத்து போடக்கூடாது. இந்த காலகட்டத்தில் மட்டும் கையெழுத்து போடக்கூடாது, ரொம்ப கவனத்தை கையாளணும். அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு பதினொன்றில் இருக்கிற சனி வந்து லாபச்சனி அப்படின்னு சொல்கிறது ஆட்சியில் இருந்தவர். ஆட்சியில் வக்கரம்ன்றதுனால வந்து ஒன்றும் ஒரு தனிப்பட்ட எந்த ஒரு பாதிப்பையும் ஏற்படுத்தாது. அதே மாதிரி வண்டி வாகனம் இதில் போகிறவங்க, இதில் யூஸ் பண்ணுறவங்க, இவங்க எல்லாருமே ஒரு விஷயத்த ஞாபகம் வச்சுக்கணும். கொஞ்ச நாளைக்கு சில விஷயங்களை ஒரு ஆறு ஆறு மாத காலங்களுக்கு இந்த டிசம்பர் வரைக்கும் கொஞ்சம் கவனத்தை கையாளணும், அவ்வளோதான். பதினொன்றில் சனி உங்களுக்கு வக்ரத்தில் இருக்கிற இந்த டைமில் வந்து நீங்கள் போக வேண்டிய இடம் எதுன்னு பார்த்தீங்கன்னா, ஒரே ஒரு தடவை திருப்புகலூர் அப்படின்ற இடத்துக்கு மட்டும் போயிட்டு வரலாம். மேஷராசிக்காரங்களுக்கு மட்டும்.
திருப்புகலூர் எங்கே இருக்குது?
மாயவரம் மாயவரம் மாயவரத்தில் இருக்கிற
மாயம்.
அங்கே போய் அர்ச்சனை ஏதாவது பண்ணணுமா?
திருப்புகலூர் சனி பகவானை போய் பார்த்துட்டு வர்றது நல்லது. திரு இப்போ ரிஷபத்துக்கு பார்த்தீங்கன்னா பத்தில் இருந்தார். பத்தில் வந்து உங்களுக்கு வேலையில் ஒரு சின்ன சின்ன பிரச்சனைகள், இடையூறுகள்லாம் எல்லாம் இருந்துகிட்டு இருந்தது. வேலை மாற்றம் செய்கிறவங்க வேலை மாற்றம் செஞ்சுக்கலாம். அதே மாதிரி உங்களுக்கு மே மேலே உங்களுக்கு மேலே இருந்த எல்லாருக்கிட்டையும் இருந்த ஒரு கருத்து வேறுபாடு, உங்களுக்கு மேலதிகாரிகிட்ட இருந்த கருத்து வேறுபாடு விலகிடும். பத்தில் இருக்கிற சனி உங்களுக்கு கண்டிப்பாக வேலை விஷயத்தில் உங்களுக்கு நீங்கள் ஏற்பட்ட அந்த பணி மாற்றங்கள் அதை கண்டிப்பாக ஏற்படுத்தி தரும். அடுத்தது பார்த்தீங்கன்னா மிதுனத்துக்கு எடுத்துக்கலாம். மிதுனத்துக்கு எடுத்துக்கிட்டிங்கன்னா ஒம்போதில் இருக்கிற சனி பகவான் பாக்யாதிபதி வீட்டில் பாக்யாதிபதியே இருக்கிறார். அதனால் ஒன்றும் பிரச்சனை இல்லை. உங்களுக்கு வீட்டில் தந்தைக்குள்ளே ஏதாவது ஒரு கருத்து வேறுபாடுகள் இருந்திருந்தாவோ இல்லை பூர்வீக சொத்தில் பிரச்சனை இருந்திருந்தாவோ கண்டிப்பாக அதை நீங்கள் முயற்சி எடுக்கலாம். வீடு கட்டணும்னு நினைக்கிறவங்க வீடு கட்டலாம். கடகத்துக்கு அஷ்டமத்து சனி போயிட்டு இருந்தது. கடகத்துக்கு அஷ்டமத்து சனி போயிட்டு இருந்து இப்போ கொஞ்சம் நீங்கள் மூச்சு விடலாம், ரிலீஃப் ஆயிருந்தது. ஒரு ஆறு மாதமாக இருந்த ஒரு நெருக்கடி இதெல்லாம் வந்து இனிமேல் கடகத்துக்கு இருக்காது. இனிமேல் கடக ராசிக்காரங்க கொஞ்சம் ஒரு ஆறு ஏழு மா ஆறு மாத காலங்களுக்கு நீங்கள் கொஞ்சம் ரி ரிலீஃபாக இருக்கலாம். அடுத்த அதுக்குள்ளே குரு பயிற்சி உங்களுக்கு சாதகமாக முடியறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதில் இன்னும் பிரச்சனை இல்லை. ச சிம்மராசி எடுத்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு சப்தம ஸ்தானத்தில் சனி இருந்தார். அதனால் வீட்டில் வீடு, மனைவி, கணவனுக்குள்ள கருத்து வேறுபாடுகள் இருந்திருக்கும், பார்ட்னர்ஷிப்பில் பிரச்சனை இருந்திருக்கும். உங்களுக்கு வேலை வேலை இடத்துல கண்டிப்பாக ஏதாவது ஒரு உங்களுக்கு கீழே இருக்கிற பணியாட்கள்கிட்ட ஏதாவது ஒரு பிரச்சனை இருந்திருக்கும். அது எல்லாமே சரியாக போயிட்டுருக்கும். அடுத்தது பார்த்தீங்கன்னா கன்னிராசி எடுத்துக்கோங்க. கன்னிராசியில் வந்து ஆறாம் இதில் இருக்கிறார். ஆறில் இருக்கிறது நல்லது தான். உங்களுக்கு குரு சாதகமாக இருக்கார், சனி சாதகமாக இருக்கார். உங்களுக்கு எல்லாமே சுபம் தான், ஒன்றும் பிரச்சனை இல்லை. நீங்கள் எடுத்து வைக்கிற ஸ்டெப்பு வீட்டில் கல்யாணம், வீடு, வண்டி வாகனம், வேலை முயற்சி எது வேணாலும் பண்ணலாம். எல்லாமே சாதகமாக தான் இருக்குது. அவங்களுக்கு வந்து ஓரளவுக்கு ரிலீஃப் தான். அடுத்தது பார்த்திங்கன்னா துலாத்துக்கு எடுத்துக்கலாம். துலாத்துக்கு எடுத்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து பிள்ளைகளால் பிரச்சனை இருந்துகிட்டு இருந்து ஒரு மன இறுக்கத்தில் இருந்தாங்க துலாம் ராசிக்காரங்களுக்கு. வீட்டில் வந்து குழந்தைங்க விஷயத்தில் கொஞ்சம் ஓரளவுக்கு குழந்தை இல்லாத இருந்தவங்களுக்கு குழந்தை கிடைக்கல, கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அப்புறம் வந்து பூர்வீக பிரச்சனை, அதாவது பூர்வீக பிரச்சனைன்னு ஒன்று அவங்களுக்கு தனியாக சில விஷயங்கள்லாம் இருந்தது பூர்வ இதில் இருக்கிறதுனால. அப்படி அந்த விஷயங்கள்லாம் உங்களுக்கு சரியாக வந்திருக்கும். இனிமேல் சரியாக வரும், அதில் எதுவும் மாற்றங்கள் கிடையாது. விருச்சிக ராசி எடுத்துக்கிட்டிங்கன்னா அவங்களுக்கு அர்த்தாஷ்டம சனி போயிட்டு இருந்தது. அர்த்தாஷ்டம சனியில் இப்போ வக்ரப்பயிற்சி அடைஞ்சிருக்கிறது வந்து ஒரு அந்த அர்த்தாஷ்டம சனிலையும் உங்களுக்கு ஒரு நல்லது தான். வண்டி வாகன வாய்ப்பு கண்டிப்பாக ஏற்படும். இடமாற்றம், நிலமாற்றம், வீடு மாற்றம் கண்டிப்பாக ஏற்படும். தனுசுக்கு பார்த்தீங்கன்னா தைரிய வீரிய ஸ்தானத்தில் இருந்த சனி பகவான் வந்து உங்களுக்கு வக்ரம் அடைகிறதுனால நீங்கள் எடுக்கிற முயற்சியில் கூடுதல் கவனம் தேவை கண்டிப்பாக தனுசு ராசிக்கு. அதே மாதிரி எந்த இடத்துல வேலை தொழில் ஏதாவது எடுக்கணும் நீங்கள் கண்டிப்பாக முயற்சி பண்ணலாம். ஆனால் அதுலேயும் கொஞ்சம் கவனத்தை மேற்கொள்ளணும். ஏன்னா குரு வந்து உங்களுக்கு ஆறில் மறைஞ்சிருக்கிறாரு.
அடுத்தது பார்த்திங்கன்னா மகர ராசிக்கு வந்து குடும்பஸ்தானம், தனஸ்தானம், வாக்குஸ்தானம் மூணுத்துலேயும் இருந்த சனி பகவான் வந்து வக்கரம் அடைகிறாரு. அவர் ஆட்சியில் வக்கரம் அடைகிறதுனால நீங்கள் வாக்கு கொடுக்குறதோ இல்லை வேறு ஏதாவது சிக்னேச்சர் பண்ணுறது, போகிறது வர்றது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் ரொம்ப கவனமாக ஹேண்டில் பண்ணணும். வீட்டில் முடிஞ்ச வரைக்கும் சில விஷயங்களை ஓப்பன் பண்ணாத இருக்கிறது நல்லது மகர ராசிக்காரங்களுக்கு. என் குரு பெயர்ச்சி சாதகமாக இருக்கிறதுனால உங்களுக்கு வந்து வெளி வெளியூர் வெளியுறவு தொடர்புகள்லாம் ஏற்படும். வெளியில் போகலாம் வரலாம், சில சுப பலன்கள்லாம் நடக்கும். இருந்தாலும் சனி வக்ரமத்தில் இருக்கிறதையும் நீங்கள் கருத்தில் வச்சுக்கணும். அடுத்தது கும்பம். கும்பத்துக்கு பார்த்தீங்கன்னா ல ஜென்ம இதுலேயே சனி இருக்கிறாரு. அது வந்து உங்களுக்கு ஒரு நோய் ஏற்படுத்திட்டு இருந்தது. மனநோயில் இருந்தவங்களுக்கு மனநோய், உடல் ரீதியான தாக்கங்கள் இருந்தவங்களுக்குலாம் சரியாக இருந்தது. இப்போ நீங்கள் மருத்துவ செலவுலாம் உங்களுக்கு கொஞ்சம் குறைய ஆரம்பிக்கும். நீங்கள் எதிர்பார்க்குறது உங்களுக்கு கிடைக்கும், கண்டிப்பாக கிடைக்கும். லக்னத்தில் இருக்கிறதுனால நீங்கள் வேணும், ஏன்னா உங்கள் ராசிநாதனே அவர் தான், அது ஒரு லாபம். மீன ராசிக்கு தான் வந்து ரொம்ப சரியில்லாததாக இருந்தது. பன்னெண்டு ராசிலேயே மீன ராசிக்கு தான் ரொம்ப ப்ராப்ளமாக இருந்தது. ஏழரை சனியோட ஆரம்பம், குரு குரு பலன் சரியாக இல்லாத இருந்த காரணத்தினால ரொம்ப பிரச்சனையாலாம் இருந்தது. இப்போ இது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா இந்த வக்ர பயிற்சியில் ஓரளவுக்கு உங்களுக்கு ஃபிஃப்டி பர்சன்ட்டாக குறையும். முழுமையாக குறையும்னு சொல்ல முடியாது, ஃபிஃப்டி பர்சன்ட் குறையும். நீங்கள் அதுக்கேற்ற மாதிரி உங்கள் சாதக இதெல்லாம் பார்த்துக்கலாம். மீனராசிக்காரங்க மட்டும் திருநள்ளாறும் திருக்கொள்ளிக்காடும் போயிட்டு வர்றது ரொம்ப நல்லது. ரெண்டாவது பயிற்சியாக இருந்தால் திருக்கொள்ளிக்காடு போகணும், முதல் பயிற்சியாக இருந்தால் திருநள்ளாறு போகணும். கடகராசிக்காரங்க வந்து திருப்புகலூர் போயிட்டு வரணும். கும்பகோணம் பக்கத்தில் இருக்கிற திருப்புகலூர் போயிட்டு வரணும். அர்த்தாஷ்டம சனி காலத்தில் இருக்கிறதுனால விருச்சிக ராசிக்காரங்க வந்து குச்சனூர் சனி பகவானை போய் வணங்கிட்டு வர்றது ரொம்ப நல்லது. மற்ற ராசிக்காரங்களுக்கு மத்தியம பலன் தான்.